சங்கு முத்திரை. இடதுகை கட்டை விரலை வலதுகை விரல்களால் மூடிக்கொள்ளவும். இடதுகையின் மீதி நான்கு விரல்களை வலது உள்ளங்கையில் பின்புறத்தில் படும்படி வைக்கவும். வலது கட்டை விரல் நுனி இடது ஆள்காட்டி விரல் நுனியை தொடுமாறு வைக்கவும். இந்த முத்திரை இப்போது பெறப்பட்டு விட்டது. இதை வைத்து கொள்ளும்போது ஓம் பல முறை கூறினால் அதிக பலன் கிடைக்கும். சங்கு போல் தோற்றமளிப்பதால் இம்முத்திரை பெயர் வந்தது. வலது கட்டை விரல் இடது கட்டை விரல் சூழப்பட்டு இருப்பதால் வெப்பத்தின் சக்தி குறைகிறது. கோயில்களில் இம்முத்திரை உபயோகிக்கப்படுகிறது. பிற சங்கின் ஒலி பெரிதாக ஒலிக்கிறது. கதவு திறக்கப்பட்டு சாமி புறப்பாடு ஆகிறது. தொண்டை சம்பந்தமான பல நோய்களை தீர்க்க இந்த முத்திரை பயனுள்ளதாக இருக்கிறது. தைராய்டு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, திக்குவாய் தன்மை மாறுவதற்கு, குரல் சுத்தமாகவும் இனிமையாகவும் மாறுவதற்கு, பசியின்மை போக்கி ஜீரண சக்தியை அதிகப்படுத்த இம்முத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாம். உடலில் உள்ள எரிச்சலை கட்டுப்படுத்துவதற்கு இம்முத்திரை சாலச் சிறந்ததாகும். ஜுரத்தை கட்டுப்படுத்துகிறது. அலர்ஜியை ஏற்படுத்தும் சரும நோய்களை நீக்குவதற்கு இம்முத்திரை சால சிறந்ததாகும். இந்த முத்திரையை எந்த நேரத்திலும் வைத்து கொள்ளலாம். இருப்பினும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தொடர்ச்சியாகவும் பதினைந்து நிமிடங்கள் மூன்று தடவைகள் ஒரு நாளைக்கு செய்தால் சாலச் சிறந்ததாகும். தொடர்ந்து முத்திரைகளை பாருங்கள். இதில் நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய குறிப்புகள் தொடர்ந்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோக்கு கீழே எஸ்யூபிஎஸ்சிஆர்ஐபிஇ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கிளிக் பண்ணுங்கள். சிவப்பு கலரில் நீங்கள் தொடர்பில் இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஹெச்ஏஆர்இ அப்படின்னு சொல்லிட்டு ஷேர்னு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இமெயிலு எல்லாத்துலேயும் நீங்கள் அனுப்பலாம். அடுத்தது இதுக்கு கீழே SHOORAJHANTH அப்படின்னு தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சேனலுக்குள்ளே போயிடலாம். சேனலுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லுக்கில் உங்களுக்கு அப்டேட்டான வீடியோஸ் இருக்கும், பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீடியோஸ்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த வீடியோஸ்ங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தேவையான வீடியோ லேட்டஸ்ட்டாக நாங்கள் அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட். இந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கருத்துள்ள தகவல் மட்டும்தான் இருக்கும், மற்ற எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் பிளேலிஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆவிகளை பற்றி பேசுகிறது, குடும்ப நல பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது, சித்தர்களுடைய பேசுகிறது அப்படின்னு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் கீழே உள்ள வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். நீங்கள் பாருங்கள். நன்றி.